Hi friends, welcome to Karpagam Sundar lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஊரில் இருக்கோன்னு சொன்னேன்ல. நாங்கள் மணி இப்போ என்னாச்சு தெரியுமா? 8 மணி ஆச்சு. நாங்கள் என்ன பண்ணுறோன்னு தெரியுமா? இங்கே வாங்களேன். 8 மணி ஆச்சு. ஆனால் எங்கள் அத்தை இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? கோழி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கோழி அடித்து அதை ஃபுல்லு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு.
5 நிமிஷத்தில் எல்லாத்தையும் முடியெல்லாம் எடுத்து பிச்சு க்ளீன் பண்ணிட்டாங்க.
நீ நறுக்கிறதேன்.
நீ வாட்டி நறுக்கணும். நாங்கள் எல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களாம் நைட்டு 8 மணிக்கு என்ன பண்ணுவீங்க? சாப்பிட்டு சீரியல் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நாங்கள் கோழி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சேர்த்து நானும் வேடிக்கை பார்த்துருப்பேன்.
அத்தை ஒரு ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
ஹாய் எல்லாருக்கும், குட் நைட், வணக்கம், ஹாய் பாய். என்ன பாருங்க, என்ன எத்தனை மணிக்கு நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பாருங்கள். நீங்களாம் சாப்பிட்டு சீரியல் பார்ப்பீங்க, தூங்கிடுவீங்க. பாருங்கப்பா, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பாருங்கப்பா. ஆமாம், நீ இதை வாட்டி நீ வதக்கி நீ குழம்பு வைக்கணும், பார்த்துக்கோங்க.
சரி, அடுத்து நாங்கள் கோழி வாட்டையில பார்க்கலாம்.
ஆ.
இப்போ வந்துட்டு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி கொல்லப்புறத்தில் வந்து கோழியை வந்து வாட்டிக்கிட்டு இருக்கோம். அத்தை வந்து வாட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த சுஜித் பையில பாருங்க என்ன பண்ணுறாரு, வாயை திறந்துக்கிட்டு பார்க்குது. சுஜி, என்னடா தெரியுது?
கொண்டுறா தம்பி.
அடிக்கிறாச்சி.
உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாங்களாம் அந்த மாதிரி நேரத்தில் வாட்டிக்கிட்டு இருப்பாங்களா? கோழியெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்களா? வாட்டிட்டு இந்த காலை சூட்டோட சூட்டாக உருகுனா தான் வரும். என்னத்தை இல்லாட்டி வராது. அதனால் அந்த சூடோட சூடாக உருகுறாங்க. சுஜு, ஏய் சாய் சரண், பேசாமல் கடை. என்னதுப்பா என்னதுப்பா? காஞ்சலையா கொண்டாந்து அள்ளி போடு, அப்போ தான் தீ எரியும்.
அதான் அந்த ஓலை மட்டும் கொஞ்சம் போயிடணும். இந்த இதை மட்டும்
பச்சையாக போட்டேன்னா எரியாது.
சேகிச்சு இருந்தால் பொருத்தி விடு.
எவ்வளோ ஓட்டை தெரியலையே.
அந்த அவங்க பக்கத்தில் ஏதாவது பொருத்திட்டு வச்சிங்க இந்த காலுக்கு.
நான் தான் வச்சிருந்தேன், பிடிச்சிட்டு.
சரி போய் எடுத்துட்டு வாப்பா, ஓடுப்பா,
எடுத்துட்டு போயிட்டியா? சரி, வேணாம்.
எடுத்துட்டு வா. கெங்குல இல்லை, ஊத கஷ்டமாக இருக்கும்ல.
இந்தாங்க ஆச்சி. என்ன பட்டீங்க?
தாத்தா ஓலை கொஞ்சம்
என்ன ஆச்சி?
எந்த நோண்டி இங்கிட்ட என்ன தேவை பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா.
அது உட்காந்து விளாண்டுக்கிட்டு தெரியுது.
ஏ நோண்டி.
பார்த்துக்கோங்க, லைட் மாடிக்கணும், லைட் மாடிக்கணும்.
இல்லாமல் அங்கே போய் உட்காந்துருக்க. எந்திரிச்சோடியா
ஏய், வீட்டுக்கு பிள்ளைய தூக்கு.
சுஜுப்பா வா.
நீ போதும் விடுங்க.
என்னையும் என்ன பண்ணுற? ஏ நீ என்ன பண்ணுற? என்னத்தையாவது பிறகு வாய்க்கில் போட்டுக்கிட்டு இருக்கியா? ஏ சொல்லிக்கிட்டு
என்னம்மா?
ஏய், எது நேரத்தில் கல்லு கல்லு
இருக்கேன், பிச்சு புரியும் உன்னை.
வா. மாமா வந்துட்டு இப்போ கறியெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இது ஃபுல்லும் வந்துட்டு தனி கறி, அதில் வந்துட்டு எலும்பும் கறி. எங்கள் அத்தை வந்துட்டு க்ளீன் பண்ணி கொடுத்தாங்களே, இப்போ வந்து எங்கள் மாமா எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் எங்கள் மாமா. பின்னாடி என் பையன் சாய் சரண். வந்துட்டு எனக்கு ஒரு பீஸ் போடுவீங்களா போட மாட்டீங்களான்னு சொல்லி நின்று பார்க்குது. ராக்கி ராக்கி வந்துட்டு கறி சாப்பிடல, பிஸியாக இருக்குது. ராக்கி இங்கே வா, சேக்கன் கொடு. ராக்கி ராக்கி ஏன் வரமாட்டேதுடா கறியை பார்த்துக்கிட்டு.
நான் தரேன், நான் தரேன். கை
ராக்கி சேக்கன், ராக்கி சேக்கன் கொடு. இப்போ இந்த ராக்கி கறி சாப்பிட்ற பிஸியில் சேக்கன் கொடுக்க சொன்னால் கொடுக்க மாட்டுது.
நேற்று வச்ச வேர்க்கல்ல.
நேற்று அவிச்ச வேர்க்கலையா, இப்போ அடித்த வேர்க்கலை
குடு, கை கொடு, கை கொடு.
அது. இங்கே பாருங்க, அத்தைக்கு மட்டும் சேக்கன் கொடுக்குது இந்த ராக்கி, எனக்கு மட்டும் கொடுக்க மாட்டுது.
ம் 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 வெரி குட்.
ராக்கி எனக்கு சேக்கன் கொடு.
வாங்கி கொடு,
வெரி குட் பை.
எனக்கு கொடு, ராக்கி எனக்கு கொடு.
நான் அண்ணன் கொடு. அண்ணனா தம்பியாவே உனக்கு? ராக்கி உனக்கு அண்ணனா தம்பியாடா?
தம்பி இவன் ராக்கி வந்து அண்ணன் தம்பி, நான் தம்பி.
நீ தம்பிடா, ராக்கி அண்ணன். உனக்கு முன்னாடியே ராக்கி பிறந்துருச்சு தெரியுமா?
ஓ
ஆமாம், கீர்த்தனா மந்திரா முன்னாடி அது பிறந்து.
ஆமாம், ராக்கி தான் அண்ணன். மாமா சிக்கன் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் அதை உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஹாய், வணக்கம். Clap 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 clap. Hi Suju, வணக்கம் சொல்லு. வணக்கம். கிளாப் பண்ணு. நீ கிளாப் பண்ணுறி பட்டோ. சுஜு பட்டு கிளாப் பண்ணு. Very good. High five அம்மா, ஹைஃபை கொடு. ஹைஃபை. வணக்கம் சொல்லு. வணக்கம். வணக்கம் சொல்ல மாட்டியா? சுஜு வந்து வணக்கம் சொல்ல மாட்டானா? ஹாய். சுஜுக்கு எத்தனை பல்லு முளைச்சிருக்கு? ஈ காட்டு, உனக்கு எத்தனை பல்லு முளைச்சிருக்கு பார்ப்போம். சுஜு எப்படி ப்ரெஸ் பண்ணி துப்புவ? பல்லு விளக்கி எப்படி துப்புவ? எப்படி எப்படி பல்லு விளக்கி துப்புவ சுஜுப்பா? எப்படி ப்ரெஷ் பண்ணி துப்புவ? சீ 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 எலிப்பள்ளி. பாய் சொல்லு. பாய் பாய், டாட்டா. வாங்க வாங்க சொல்லு. வாங்க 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 வாங்க. சுஜு கூப்பிட்றா, வாங்க எல்லாரும். எல்லாரும் எங்கள் ஊருக்கு வாங்க சொல்லு. எல்லாரும் வாங்க ஊருக்கு வாங்க, காரைக்குடிக்கு வாங்க சொல்லு. எல்லாரும் வாங்க, சுஜிட்டு வீட்டுக்கு வாங்க, காரைக்குடிக்கு வாங்க எல்லாரும் சொல்லுப்பா. வாங்க வாங்க சொல்லு. அவங்க அண்ணன் வந்துட்டு என்னை டச் பண்ணக்கூடாது. என்னை டச் பண்ணால் அவனுக்கு பிடிக்காது, தள்ளி விட்டுருவாங்க கீழே.
டச் பண்ண என்ன பண்ற?
கையை எடுக்கணுமா அவங்க அண்ணன்? போயிட்டான் அண்ணன். இப்போ ஓகேவா? அவங்க அண்ணன் போனோன்னே இப்போ ஓகே போச்சு. சுஜு அண்ணன் வந்துட்டான் பக்கத்தில் அம்மா கிட்ட வந்து கடிச்சு வச்சிட்டேன்.
போட்டுமா அண்ணன் பாவம் உட்காந்துக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு வந்து தூங்க போகிறோம், டிவி பார்க்க போகிறோம்.
கூலி காலத்துல ஏசி இருந்தாச்சுட்ட.
நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டீங்களா? சாய் வந்துட்டு படுத்துட்டான், சாய் தூங்க போகிறானா. சுஜு வந்து அவங்க ஆச்சிக்கிட்ட போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன மாதிரி வீடியோஸ் போடணும் அப்படின்றத வந்து எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோஸ் வந்துட்டு நாங்கள் போடுறோம். அப்படியே எங்கள் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சுஜு பாய் சொல்லு.
ஐயா ஐயோ, உங்க பெல் ஐகான் கிளிக் பண்ணா என்ன தெரியுமா?
சுஜு அவங்க ஆட்சியில் சாப்பிட்றதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான். சரி ஓகே பாய். நாளைக்கு வந்துட்டு நாட்டுக்கோழி குழம்பு வச்சு வீடியோ போடுறோம். அந்த வீடியோ வந்துட்டு நாளைக்கு பாருங்கள். எல்லாருக்கும் பாய், குட் நைட். அத்தை நீங்கள் குட் நைட் சொல்லிடுங்க.
Good night, bye
அப்புறம்
Bye bye.
bye bye, good night.
Night.
ஐயா பாய் சொல்கிறாங்க. ஆ.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம.